Thiruparankundram முருகன் இன்றுதான் பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்து அமைப்புகளின் கண்ணுக்கு தெரிகிறாரா? இத்தனை ஆண்டுகள் இவர்கள் எங்கே போனார்கள் என்றும், கடவுளை கடன் கொடுத்த தமிழர்களுக்கு எப்படி வழிபாடு நடத்துவது என்று இவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்களா? ஒற்றுமையாக இருக்கும் tamil சமுதாயத்தை சிதைத்து அதில் அரசியல் அதிகாரத்தை நிறுவ முனைவதை ஏற்க முடியாது என்று Seeman கடுமையாக சாடியிருக்கிறார். அமைதியாக இருக்கும் சமூகத்தை சீர்குலைக்கும் வகையில் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் இப்படி ஒரு தீர்ப்பை அளித்திருப்பதை ஏற்க முடியாது என்றும், இவையெல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் வரும் தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று Seeman தெரிவித்திருக்கிறார்.
பல கோடி மக்களின் வீடு வந்து இருளில் கிடக்கும்போது, விளக்கேற்ற வழி இல்லாமல் இருட்டில் கிடக்கும்போது பல கோடி மக்களின் வாழ்க்கை இங்கே மலை மேலே விளக்கேற்றுறது இதுன்றாங்க. இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள்ன்ற கேள்விக்கு என்ன இருக்கு? மலை இருக்கிற இடமெல்லாம் விளக்கேற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்குவாரி ஆக்கிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல. பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி ஏற்றும் போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விளக்கேற்றுவார். இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா? முருகன் நேற்று தோன்றிய இறையா? இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க? ஏன் போன ஆண்டு இந்த விளக்கு ஏற்ற வரல, அதுக்கு முந்தின ஆண்டு ஏற்ற வரல? ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வருது இல்லையா? இந்த செயல் வந்து எப்பவுமே உங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை. அதை பிரித்து சிதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதான் இவங்களுடைய கோட்பாடு. அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க. அரசுடைய கவனக்குறைவு, அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது. அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம். திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேலே விளக்கு ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கிற tamil சமூகத்துக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துகிறத தான் நான் அதை பார்க்குறேன். இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வர்றது தான் சிரிப்பாக இருக்குது. எங்களுக்கு எப்படி சாமி முன்ன எப்படி விளக்கேற்றணும், கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும், எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள். இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தினத்தை அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவை வந்தது. தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி வருகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும். அதை விட வேற நோக்கம் என்ன இருக்குது? நீங்க இந்த நாளில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி இருக்கும். சோதனை, தேவையற்ற சோதனை, தேவையில்லாத சோதனை, விண்ணூர்தி நிலையம், தொடர்வண்டி நிலையம், இரவு பகலெல்லாம். அப்ப என்னன்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும், வெறும் எழுச்சியில குவிவதை குறைக்கணும், தடுக்கணும். அதை தவிர வேற நோக்கம் என்ன இருக்கு?
அப்ப அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி வரக்கூடாது. அந்த மக்களை வந்து ஒரு சட்டற்ற நாளாக ஆக்கணும். அது தவிர இது என்ன இல்லை. அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பார்க்கிறது. தேவையற்றது இது. வழி வழியே வருகிற வரு வழிபாட்டை வார திருவண்ணாமலையில வந்து தீபம் ஏற்றுறதை யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா? யாரும் சொன்னாங்களா? வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள், எல்லாரும் கொண்டாடுறாங்க. திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன், அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்றது எப்படி? ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை.